நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே தோழர் தியாக அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களை சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த 2 தினமாக அனைத்துலக முத்தமிழ் murugan manadu சிறப்பாக நடந்துச்சு. திமுகவினுடைய பார்வையில் நின்று நாங்கள் வந்து தமிழ் பண்பாட்டை விழுமியங்களை கொண்டாடுவதற்கான ஒரு மாநாடாக இதை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
முருகனை பற்றி இரண்டு பார்வைகள் இருக்கு. அவரை இந்து கடவுளாக கருதி அவருக்கு பூஜைகள் செய்வது, காவடி தூக்குவது, அவருக்கு மந்திரங்கள் ஓதுவது, அப்புறம் கந்த சஷ்டி போன்ற பாடல்கள் மூலம் அவருடைய பாதுகாப்பை கோருவது, இது ஒரு வகை. இன்னொன்று என்ன, முருகனை ஒரு வரலாற்று தொன்மமாக பார்ப்பது,
ஓகே.
கடவுளாக பார்ப்பது, ஆனால் படைப்பு கடவுளாக அல்ல, அறக்கடவுளாக, காட் ஆஃப் ஜஸ்டிஸ், நீதியின் கடவுளாக பார்ப்பது. அப்படி இருந்த முருகன் இந்த ரெண்டாவது வளர்ச்சி நிலை இருக்கு பாருங்க, இந்து கடவுளுங்கிற வளர்ச்சி நிலைக்கு எப்படி வந்தார் என்று பார்த்தோம்னா அது ஒரு வரலாற்று நிகழ்ச்சி.
ஓகே.
அவருடைய உண்மை வரலாற்றை மறைத்து அவரை இந்து கடவுளாக மாற்றுவதற்கு என்னென்ன விதமான மோசடிகள்லாம் செய்தார்கள் என்று அம்பலப்படுத்தணும். இது ஆராய்ச்சியாளர்கள் பல பேர் செய்திருக்கிறார்கள். அந்த கோணத்தில் முருகனை பற்றி ஒரு ஆய்வு முயற்சியாக இந்த மாநாடு இருக்குமானால் அதில் தவறில்லை. ஆனால் நமக்கு கிடைச்சிருக்கிற செய்திகளின்படி பெரும்பாலும் அப்படி அமையலை.
ஓகே.
அது வெறும் பக்தி பரப்புவது, முருக வழிபாட்டை பரப்புவது, முருக பக்தர்களின் மனத்தை குளிர்விப்பது என்ற முயற்சியாகத்தான் இருந்திருக்கு.
ஓகே.
எனவே இல்லை, இது பண்பாட்டு விழாவாகத்தான் நடத்தணும்னு சொல்றது உண்மை இல்லை.
ஓகே. இப்போ இந்த முயற்சியை திமுக கையில் எடுத்திருக்கிறது சரியான ஒரு முயற்சியா, இல்லை எதுக்காக இந்த மாநாட்டை குறிப்பாக அவங்க கையில் எடுக்கணும் சார்?
தமிழக அரசு சார்பில் தமிழக அரசினுடைய ஒரு துறை, இந்து அறநிலையத்துறை, இப்போ தமிழ் வளர்ச்சித்துறை எடுக்குதுன்னா திருமுருகாற்றுப்படை இலக்கியங்கள் அதை ஒட்டி எடுத்து பேசுவாங்க.
ஓகே. ஓகே.
இந்து அறநிலையத்துறை, இது இந்து சமய அறநிலையத்துறை. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த துறையோட வேலை இந்து மதத்தை பரப்புவது, இந்து மதத்தை போற்றுவது, இந்து மதத்தை சேர்ந்தவர்களுக்கு உதவுவது, இப்படி நினைச்சுக்கிறாங்க.
ஓகே.
அந்த அறநிலையத்துறையினுடைய நோக்கத்தை அவங்க சரியாக புரிஞ்சுக்கல.
என்னதான் சார் நோக்கம் அறநிலையத்துறை உருவாக்குனதோட?
அதாவதுங்க, இந்து அறநிலையத்துறை என்பது இந்து கோயில்கள், இந்து அறக்கட்டளைகள், இந்து மடாலயங்கள், இவற்றினுடைய அவ்வுலகு சாராத இவ்வுலகு சார்ந்த பணிகள் இருக்குல்ல, செக்குலர் வேலை இருக்குல்ல, சமயச்சார்பற்றன்னு சொல்கிறோமே அந்த பணிகள்.
ஓகே.
இப்போ நிலம் வச்சுருக்கிறாங்க, இந்த நிலத்திலிருந்து விளைச்சல் வருது, குத்தகை கூறுறாங்க, குத்தகைக்காரங்களுக்கு பங்கு கொடுக்க வேண்டியிருக்கு, இவர்கள் அரசுக்கு வரி செலுத்த வேண்டியிருக்கு. இப்போ அவர்களுக்கு இயல்பாகவே தேவையான மற்ற உதவிகள், பாதுகாப்புகள். ஏன்னா எவ்வளோ பெரிய சன்னிதானமாக இருந்தாலும் அவரும் தண்ணி குடிக்கணும், அவரும் சாப்பிடணும் இல்லையா?
ஆமாம்.
அவர் சன்னிதானம், எனவே அவர் வெறும் பக்தியோடையே வாழ்ந்துக்கிட்டு இருப்பார் என்று யாரையும் சொல்ல முடியாதுல்ல, யாரும் அப்படி இல்லை. அதனால் இயல்பாகவே என்னாங்கன்னா இந்த செய்திகளை அரசு கவனம் செலுத்த வேண்டியிருக்கு.
ஓகே.
பிரித்தானிய அரசு வந்து முதல்ல இதில் கவனம் செலுத்தும் போது இந்த சன்னிதானங்களுக்கு இருக்கிற பெரிய நிலப்பரப்பு, இவங்களுக்கு என்ன அதிலிருந்து வரி வருதுன்னு பார்த்தாங்க. ஒன்றும் இல்லாமல் ஏமாத்திடுறாங்க, எனவே இந்த வரியை வாங்கணும். இன்னொரு பக்கம் இந்த சன்னிதானங்களுடைய அந்த பண்ணைகளில் வேலை செய்யக்கூடிய குத்தகையாளர்கள் மற்றவங்க அவங்க உரிமை கேட்குறாங்க, அந்த உரிமையை பாதுகாக்கணும். நினைச்சபடி அவங்க நிலத்தை விட்டு வெளியேற்றலாம் முடியாது. அப்போ ஒரு விதமான சட்டத்தின் ஆட்சியை கொண்டு வந்து நிறுவனம். இவங்க எல்லாம் டு தெம்செல்ஸ், இந்த மடங்கள், சன்னிதானங்கள், இந்த கோயில்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் நிலம் இல்லை, ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் நிலத்தை வைத்துக்கொண்டு வேறு விதமான சொத்துக்கள், கடைகள், இப்படி எத்தனையோ வகையில் அவங்க வந்து ஆன்மீகம் அல்லாத லௌகீக வாழ்க்கையில் நிறைய ஈடுபட்டிருந்தாங்க.
ஓ.
அந்த லௌகீக செய்திகளை, லௌகீக பொருண்மைகளை ஒழுங்குபடுத்துவது, முறைப்படுத்துவதற்கு இப்படி ஒரு துறை, அது ஒரு முறையாக ஒரு துறையாக அவங்க ஒரு சட்டம் இயற்றினாங்க பிரித்தானியர் காலத்தில். இந்த சட்டம் இந்த துறையாக உருவாக்குனது வந்து ஜஸ்டிஸ் கட்சி காலத்தில் பனகலரசர் உருவாக்குனார்.
ஓகே.
அவரு இறை என்பர் தான், பக்தர் தான்.
ஓகே.
ஆனால் பக்தி பரப்புவதற்காக இது தொடங்கலை.
ஓகே.
இந்த துறையினுடைய நோக்கம் வந்து இந்த செய்திகளை கவனிக்கணும். அப்படி தொடங்கி அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ச்சி பெற்று அதில் புதிய புதிய சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து அதனுடைய அதிகாரங்கள் விரிவாக்கப்பட்டு அப்படி தான் அந்த துறை தமிழக அரசினுடைய ஒரு துறையாக, ஓர் அமைச்சகமாக தொடர்கிறது.
ஓகே.
ஆனால் இப்போ இவங்க எப்படி இதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த துறையை வந்து இந்து சமயத்தை பரப்புறது, சிவராத்திரி கொண்டாடுறது.
ம்.
இப்போ இந்த அமைச்சர் இருக்கிறாரு sekar babu, அவர் கொஞ்ச நாள் முன்னால் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு பின்னால் போய் மணி அடிச்சுக்கிட்டு தீபாராதனை காட்டிக்கிட்டு இருக்கிறார்.
ஆ. ஓகே.
இன்னும் கொஞ்சம் முக்கியமானவர்களுக்கு சுமங்கலி பூஜை நடத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறார்.
ம்.
இந்த வேள்வி விளக்கு அது ஒன்று தான் மிச்சம், பாக்கி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ இவருக்கு பொறுப்பில் தான் இந்த மாநாடு நடத்தப்படுது.
ம்.
இதே palani கோயிலில் கொஞ்ச நாள் முன்னால் ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்தார்.
ம்.
ஒரு இஸ்லாமான ஒருவர் அந்த தொங்கு இதாக ஒரு இது இருக்குல்ல, அந்த வண்டி பறக்கும் வண்டி மாதிரி, அதில் பயணம் பண்ணுறதுல ஒரு பிரச்சனை வந்துச்சு.
உள்ளார். ஆமாம். ஆ.
இவர் அந்த கோயில் கம்பத்துக்கு அந்த ஆண்டை இவர் வரக்கூடாது, வேற மதத்தவர் அப்படின்னு அவங்க கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் அந்த கோயிலில் கோயில் கம்பமே கிடையாது, துவஜஸ்தம்பமே இல்லாத கோயில் அது.
கொடிக்கம்பம்.
ஆனால் இவங்க எதுவுமே, ஏன்னா இவங்க நினச்சிக்கிறாங்க மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்குது, திருவாரூர் தியாகராயசாமி கோயிலில் இருக்குது அப்படின்னா அங்கேயும் ஒன்று இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
அவங்க இயல்பாக அதை இந்து கோயில்னு எடுத்துக்கிறாங்க.
ம்.
இது புரியாமை தானே.
ஆமாம்.
இதை பற்றி தெரிஞ்சவங்க பின்னால் சுகிசிவம் தான் எடுத்து சொன்னார்.
ம்.
ஆக அப்படி ஒரு இதே கிடையாது அப்படின்னு சொன்னார். அதனால் இவங்க வந்து இந்த இந்து அறநிலையத்துறை அதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும்.
ம்.
சமயச்சார்பற்ற அரசை கைவிட முடியாது.
ஓகே.
இந்து அறநிலையங்களை கண்காணிக்கணுங்கிறதுக்காக ஒரு செக்குலர் ஸ்டேட் இது.
ம். ம்.
அரசமைப்பு சட்டத்திலேயே எழுதி வச்சாச்சு.
Okay.
Secular state, democratic, secular, sovereign எல்லாம் எழுதி வச்சாச்சு. இன்னொரு பக்கம் அந்த கேசவானந்த பாரதி வழக்கில் 1973 இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு விரிவான ஆயம் என்ன சொல்லுதுன்னா, இந்த அரசமைப்பில் நீங்கள் இதை கை வைக்கலாம், அதை கை வைக்கலாம், அதை திருத்தலாம், எல்லாம் பண்ணலாம்.
ம். ம். ம்.
ஆனால் சில அடிப்படைகளை மாற்ற முடியாது.
ம். ஓ.
ஜனநாயகம்னா ஜனநாயகம் மாற்ற முடியாது.
ம். ம்.
கூட்டாட்சினா கூட்டாட்சி தான், அதையும் மாற்ற முடியாது.
ம்.
அதே போல செக்குலர்னா செக்குலர் தான், இதையும் மாற்ற முடியாது.
ம்.
இந்த நம்ம தமிழ் இந்தியாவில் செக்குலர்னா நம்ம சமய சார்பற்றன்னு ஒரு எதிர்மறையாக பொருள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ஆனால் அப்படி இல்லை. அது இப்போ நம்ம வந்து மொழிகள் இருக்குது, இந்த மொழிகளை செக்குலர் லாங்குவேஜஸ்ன்னு பிரிப்பாங்க.
ம்.
இப்போ சில மொழிகள் சடங்கு மொழிகளாக இருக்கும்.
ஓகே.
ஆண்டவரோடு அந்தரங்கம் பேசுவதற்காக பூசாரிகள் வைத்திருக்கிற மொழிகள் அதெல்லாம். அது வந்து செக்குலர். அந்த மொழியை படித்து நீங்கள் அறிவியல் கற்றுக்க முடியாது, பௌதிகம் கற்றுக்க முடியாது, மருத்துவம் கற்றுக்க முடியாது. லிட்டரஜிக்கல் லாங்குவேஜஸ், லத்தீன் இருக்குது, சமஸ்கிருதம் இருக்குது, இந்த மாதிரி மொழிகள் மக்களுடைய வாழ்க்கையில் தொடர்பு இல்லாத மொழிகள்.
ஓகே.
அப்போ இந்த செக்குலர் என்பது இவ்வுலக வாழ்வு தொடர்பானன்னு அர்த்தம்.
Okay. Okay. Okay.
ஐரோப்பாவில் வந்து போப்பரசருடைய ஆதிக்கம் இருந்துச்சு, மற்ற மத குருமார்களுடைய ஆதிக்கம் இருந்துச்சு, கிளரிக்கலிசம்னு சொல்லி ஒரு ஜனநாயக புரட்சி பிரான்ஸில் வெடிக்கும் போது இதை எதிர்த்து வெடிச்சிச்சு.
ம். Okay. Okay.
அவங்க பிரபுமார்களையும் மன்னரையும் மட்டும் எதிர்க்கலை, இந்த கிளரிக்ஸ்னு சொல்லப்படுகிற மத குருமார்களையும் எதிர்த்தாங்க.
ம். ஓகே.
அதனால வந்து அந்த செக்குலர் என்பது அந்த புரட்சியினுடைய ஒரு தன்மையை மாறிடுச்சு. ஒரு நாடு குடியாட்சி நாடாக இருந்துச்சுன்னா அது செக்குலராகவும் இருக்கணும்.
ம்.
நான் அதுக்கு தமிழில் எப்பயுமே நான் என்ன சொல்றேன்னா, செக்குலரிசம் என்றால் இவ்வுலகியம், இவ்வுலகம் தொடர்பான செய்திகள். அது உலகியம்னு சொன்னால் போதும். உலகத்தில் எத்தனை உலகம் இருக்கு? செலஸ்டியல் என்று சொன்னால் அது அவ்வுலகம், அது வந்து பரலோகம்னு சொல்கிறாங்க பாருங்க. பரலோகம் சம்பந்தமாக இலக்கியம்லாம் இருக்குல்ல. இப்போ வேதாகமங்கள் இருக்குது, வேதம் இருக்குது, பல்வேறு அதை பற்றிய ஆய்வுகள் இருக்குது. அது எப்படி எங்கள் கற்பனை கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு படிப்பு, கல்வியாக இருக்குது, அதுக்காக படிக்கணும். அந்த துறை வந்து செலஸ்டியல். இது வந்து அரசு. என்ன அரசுன்னா இது மதத்திலிருந்து விலகி நிற்கணும். அரசிலும் அரசியலிலும் மதத்தை கலக்கக்கூடாது.
ஓகே.
இப்போ மோடி மீது வந்த முக்கியமான குற்றச்சாட்டு என்ன? அவர் போய் உட்கார்ந்து கும்பாபிஷேகம் குடமுழுக்கு பண்றாரு ராமர் கோயிலுக்கு, அவரே முன்னின்று பண்றார். ஒரு நாட்டோட பிரதமர் போய் எப்படி அது மாதிரி செய்ய முடியும்? அவர் வீட்டுக்குள்ளே பண்ணிக்கலாம், அவர் இந்த பதவியில் இல்லாத போது செஞ்சுக்கலாம். இந்த பதவியை பயன்படுத்தி கொண்டு செய்கிறாங்க, அதையே ஒரு விழாவாக்குறாங்க. இது செக்குலரிசத்துக்கு எதிரானது.
Okay okay.
நீங்கள் ராமனும் முருகனும் ஒன்றும் இல்லை, ஆனால் முருகனை ராவணன் ஆக்கிட்டீங்க, ஆக்கிற மாதிரி அர்த்தம். முருக பக்தியை வச்சு ஒரு விழா எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செக்குலரிசத்தை விட்டு மோடி நழுவுன மாதிரி நீங்கள் நழுவுறீங்கன்னு அர்த்தம்.
சரி, இப்போ வந்து தொடக்க காலத்தில் இருந்த, அதாவது ஒரு 2-3 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து இந்த முருகனுக்கான பெரிய முன்னெடுப்புகளை வீரத்தமிழர் முன்னணிங்கிற பேர்ல எடுத்துருந்தார். அப்ப திமுக அரசு என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு RSS உடைய அஜெண்டா, அதை அவர் கையில எடுத்துட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு. இப்ப இவங்களே இதை எடுத்திருக்கப்ப இதை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அதாவதுங்க, சீமானா இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், முருகனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எப்படி முருகன்? இதெல்லாம் ஏற்கனவே கடந்த காலத்தில் பெரிய அறிஞர்கள், இந்த மதம் பக்திக்கெல்லாம் அப்பாற்பட்ட கைலாசபதி போன்ற அறிஞர்கள் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
பேராசிரியர் மருதமுத்து முருகன் தொடர்பான ஒரு ஆய்வு கட்டுரையே ஒரு பன்னாட்டு மாநாட்டில் முன் வச்சார். முருகன் தமிழ் காட் ஆஃப் ஜஸ்டிஸ்னு சொல்லி.
ஓகே.
இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நான் சுருக்கமாக சொல்கிறேன். நம்முடைய புறநானூறு, அகநானூறு இந்த இலக்கியங்கள் அறத்தை வீரத்தை போற்றுகிற இலக்கியங்கள்.
ஓகே.
வீரம் என்பது மக்களை பாதுகாப்பதற்கான வீரம். இப்போ ஒருத்தன் ஆணிரை கவர்ந்து போறான்னா ஆணிரை மீட்டு கொண்டு வருவதில் வீரம் இருக்கு.
மீட்.
ஒரு பெண்ணை பாதுகாப்பதில் வீரம், ஒரு குலம் அந்த குலத்தினுடைய நிலத்தை பாதுகாப்பதில் வீரம், நீதியை நிலைநாட்டுவதில் வீரம். இதற்கான நிறைய இலக்கியங்கள் இருக்கு. அந்த மாதிரியான பொதுவாக மூதாதையர் இறந்து போனால் அவங்க நினைவாக ஒரு கல் வைப்பது, அந்த கல்லை வணங்குவது. அந்த மூதாதையர் இப்படிப்பட்ட வீரர்களாக இருப்பார்களானால் அவங்க ஒரு தெய்வ நிலைக்கு உயர்த்தப்படுறாங்க. இப்போ இந்த நடுகல்லிலேயே இப்போ முருகன்கிட்ட வரக்கூடிய இந்த வேலெல்லாம் எப்படி வருதுன்னா, இந்த நடுகல்லுக்கு முன்னால் ஒரு வேலை நட்டு வைப்பது, ஒரு கேடயத்தை வைப்பது, சில நேரத்தில் அந்த கல்லில் பதிச்சு பேரையே பதிச்சு வைப்பது.
இப்படி வந்ததுதான் நடுகல் வழிபாட்டு முறை. நிறைய நடுகல்கள் வழிபாடு வருது. குறிப்பாக ஒரு பெரிய தலைவனா, நிலத்தலைவனா, படைத்தலைவனா வரும்போது அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. முருகன் நடுகல் வழிபாட்டினுடைய தொடர்ச்சி. குறிஞ்சி நில தலைவன், குறிஞ்சி நில மக்களை பாதுகாப்பதற்காக நின்றவன். அப்படி ஒரு மலைவாழ், மலையில் வேட்டையாடி வாழ்கிற குலத்தினுடைய ஒரு தலைவனாக இருந்து இந்த திணை வழி வாழ்க்கையை விட்டு தமிழ் சமுதாயம் விடுபட்டு ஒரு தேசிய இன சமூகமாக, மொழி வழி ஒன்றுபட்ட சமூகமாக ஒன்றுபடும் போது அவர்களுக்கு பண்பாட்டுக்கு அடையாளமாக ஒரு கடவுள் தேவைப்பட்டது.
ஓ.
அப்ப என்ன பண்றாங்க, இந்த நீதிக்காக போராடிய தலைவர்கள், நீதிக்காக போராடி நடுகள் பெற்றவர்கள், அந்த அதனுடைய அடையாளமாக, எல்லாருக்கும் பொதுவான அடையாளமாக, ஒரு அழகான அடையாளமாக முருகன் என்ற ஒரு தொன்மம் தோன்றும்.
ம்.
முருகன் ஒரே ஒருத்தர் இல்லை, எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க.
ஓகே. ஓ.
அவங்க கான்செப்ட், அவங்க கண்ணோட்டத்தில் முருகன்கிறது ஒரு கான்செப்ட், ஒரு அப்டிராக்ட் கான்செப்ட். ஆனால் ஒரு அருவமான ஒரு கருத்தை எப்படி எல்லாரும் பார்க்க முடியும், போற்ற முடியும்? அதுக்கு ஒரு உருவம் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம திருவள்ளுவருக்கு உருவம் கொடுத்த மாதிரி தான் உருவம் கொடுக்குறாங்க.
ஓகே. ம்.
இதுதான் வரலாற்று வழியில் முருகன் தோன்றியதும் முருக வழிபாடும். இது இப்போ ஒவ்வொரு பகுதிக்குன்னு சில தெய்வங்கள் இருக்கும். அது வந்து பழங்குடி வாழ்க்கை முறையில் உள்ளூர் தெய்வங்கள் மட்டும் இருக்கும்.
ம்.
அவங்க ஒரு மரத்தடியில் ஒரு கல்லை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா பெரும்பாலும் கோயில் கிடையாது. சங்க இலக்கியத்தில் கோட்டம் என்ற சொல்லே 2-3 இடத்துல தான் வருது.
ம்.
இப்போ நீங்கள் தஞ்சை பெரிய கோயில் 1000 ஆண்டு முற்பட்டது தானே, அதுக்கு பிறகு தானே பல்லவர் கோயில்கள்லாம்.
ம். ஆமாம்.
இந்த மாதிரியான கோயில்கள்லாம் வச்செல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இல்லை, சின்ன சின்ன அளவில் தான் இதெல்லாம் இருந்துச்சு உங்களுக்கு. ஏன்னு சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு இது மக்களோடு நெருங்கி மக்கள் தங்களுடைய உணவை படைத்து தங்களுடைய இதை பண்ணி அப்படி நெருக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிதான் இருந்துச்சு. இப்படி எல்லாரை விட அதிகம் புகழ்பெற்ற ஒரு கடவுளாக இப்போ மாலவன் அப்படின்னு சொல்லி அது ஒரு திருமாலுடைய பெயராக வருது. இப்படி பல தெய்வங்கள், சிவம் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி தொல்காப்பியத்தில் வரையறுக்கிறாங்க, எந்தெந்த திணையில் எந்தெந்த கடவுள்னு. எல்லோரை விடவும் மிகவும் புகழ்பெற்ற ஒரு கடவுளாக எல்லா பகுதி தமிழ் மக்களுக்கும் பொதுவாக முருகன் இருக்கிறார்.
ம்.
இந்த முருகனை அந்த வெளியிலிருந்து வர்றாங்க பாருங்க, ஆரிய படையெடுத்து வர்றாங்க பாருங்க, அவங்க சமயம் ரொம்ப நலிஞ்சு போச்சு.
ஓகே.
பொது ஊழிக்கு முன் ஒரு 6வது நூற்றாண்டில் புத்தர் வந்துடுறார். புத்தர், சமணர், பாசிவகம், சிரமண சமயங்கள். இந்த சிரமணர்கள் மக்கள்கிட்ட செல்வாக்கு பெறுறாங்க.
ம்.
ஆரியம் இதை முறியடிப்பதற்கு போராடுது. எப்படி இந்த அதுல முக்கியமான அவர்களுக்கு நோக்கம் என்ன பண்றாங்கன்னா, இதை எதிர்த்து ஒழிக்க முடியல. ஏன்னா அவங்களுடைய வேள்விகள் மாட்டை பலி கொடுக்குறாங்க, நெய்யை ஊத்துறாங்க, தானியங்களை கொட்டுறாங்க. இது மக்கள்கிட்ட வெறுப்பை ஈட்டுது. எனவே இதுக்கு உடன்பட்டு போற மாதிரி என்ன பண்றாங்கன்னா, இந்த வேள்வி முறையை ஒதுக்கிட்டு இந்த மக்கள் மத்தியில் இருந்த தெய்வங்கள் இருக்காங்க பாருங்க, தொன்மை கால தெய்வங்கள், அவங்களையெல்லாம் அவங்களுக்குள்ள சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து ஒரு உறவு முறையை கொண்டு வர்றாங்க. முருகனா, ஓ சிவனும் பார்வதியும் அம்மா அப்பா, பிள்ளையாரு அவருக்கு வந்து அண்ணன், இப்படி கொண்டுட்டு வந்துடுறாங்க.
சிவனும்
அப்ப இந்த வேலையெல்லாம் ரொம்ப முறையா செஞ்சவர் வந்து 8ஆம் நூற்றாண்டுல ஆதிசங்கரர், காலடி ஆதிசங்கரர் தான்.
ஆதிசங்கர். ஓகே.
அவர் என்ன பண்றாரு, சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், சௌரபம், இது போல ஒரு 6 பிரிவுகள், இவற்றை எல்லாவற்றையும் ஒன்னா இணைச்சு இந்த எல்லா கடவுளுக்கும் அதுல ஒரு இடம் இருக்கு.
கௌமாரம். ம்.
அவங்களுக்குள்ள உறவு கொடுத்துட்டார்ல உங்களுக்கு, அதுக்கு தான் அவருக்கு பேரு ஷண்மத ஸ்தாபகர்.
ம்.
ஷண்ணுன்னு ஆறுன்னு அர்த்தம்.
ஓ.
சண்முகம்ங்கிறாங்கல்ல ஆறு முகத்தை, ஷண்மத ஸ்தாபகர்னு அவர் 8ஆம் நூற்றாண்டுல. 10ஆம் நூற்றாண்டுல ராமானுஜர் என்ன பண்ணாரு, அவரு ஒரு புதுசா ஒரு ஷண்மதங்களை ஒரு இந்த ஷண்மதம் இல்லை, அவர் என்ன பண்ணாருன்னா, இவங்க பௌத்தத்தை சமணத்தை சமாளிக்க முடியலன்னு தானே இதெல்லாம் செஞ்சாங்க.
ம்.
பௌத்த சமணமும் எங்க இருந்தாலும் அதுக்குள்ள இணைச்சிட்டார்.
Okay okay.
பௌத்தம், சமணம், சார்வாகம், இன்னும் சொல்ல போனால் அவையெல்லாம் நாத்திக சமயங்கள்.
ம்.
ஆனால் நாத்திக சமயங்கள் ஆத்திக சமயங்கள் எல்லாம் வைணவத்திற்குள் அடக்கம்ட்டார் அவர்.
Okay okay.
இந்த முயற்சியினுடைய தொடர்ச்சி தான் முருகன் இந்து கடவுள் ஆக்கப்பட்டார்.
ஓ.
அதுக்காக அவருக்கு கணபதினு பேர் கொடுக்கப்பட்டுச்சு.
ஓ.
அதற்காக அவரை வந்து தண்டாயுதபாணின்னு சொன்னாங்க, சுப்பிரமணிய சாமின்னு சொன்னாங்க, தெய்வ யானைக்கு மணமுடித்தவராக காட்டினாங்க, கார்த்திகை பெண்கள் நாங்க. இது எல்லாமே என்னன்னா, முருகனை ஒரு பழங்குடி மக்களுடைய தலைவனாக, ஒரு வீரம் அறத்தினுடைய அடையாளமாக, தமிழ் சமூகத்தினுடைய ஒரு தேசிய அறத்தின் அடையாளமாக இருந்த ஒரு கடவுளை இந்து கடவுளாக மாற்றிய வேலை நூற்றாண்டு கணக்கில் நடந்துச்சு.
ஓ. நடந்துச்சு.
நீங்க பிற்காலத்தில் இஸ்லாமியர்கள், கிறித்தவம் இவை செல்வாக்கு பெறுகிற போது இந்து சமயம் என்று அழைக்கப்படுகிற இந்த பிராமண மதத்திற்கு இருக்கிற அடிப்படை குறை இருக்கு பாருங்க. மனிதர்களை பிறப்பால் வேறுபடுத்துவது, சத்துர்வர்ணம் மாயா சிருஷ்டம் என்ற பகவத்கீதையின் கோட்பாட்டின்படி கடவுள்தான் இந்த எல்லா வர்ணங்களையும் படைத்தார், எல்லாம் வேறுபட்டிருக்கணும். இதற்கு நேர் மாறாக பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பௌத்தமும் திருக்குறளும் முன்வைக்கிற அந்த கொள்கைக்கு பொருத்தமான நவீன சமயங்களாக கிறிஸ்தவமும் இஸ்லாமும் இருந்துச்சு.
Okay
இந்த கிறிஸ்தவம் இஸ்லாமை எதிர்ப்பதற்கு என்ன பண்ணாங்கன்னா இந்த எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டாங்க.
okay okay
அதுக்கு இந்து என்று பேர்.
okay
இதுக்கும் முருகனுக்கும் சம்பந்தம் இல்லை.
இந்துக்கும் முருகனுக்குமே சம்பந்தம் இல்லை.
ஆமாம், முருகனை வந்து அந்த அதில் உள்வாங்கி கொண்ட ஒரு கடவுள் அவர்.
விசிகாவிலிருந்து திரு ரவிக்குமார் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். அதுல என்ன குறிப்பிடுறாருன்னா, கல்வியை காவிமயமாக்கும் முருகன் மாநாட்டு தீர்மானங்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறார். குறிப்பா அவர் குறிப்பிடுறது 5, 6, 5, 8, 12 3 தீர்மானங்களையும் குறிப்பிட்டு அவர் என்ன சொல்றார், கல்வி சமய சார்புடைய தாக்குதல் எனும் பாஜக அரசின் இந்துத்துவ செயல் திட்டத்தை இது முருகன் பெயரால் செயல்படுத்தும் முயற்சி அன்று வேறில்லை அப்படின்னு குறிப்பிடுறார். உங்களுடைய பார்வைங்க?
அதான் இப்போ இந்த தீர்மானங்கள் நானும் படித்தேன். அவர் சொல்கிற 5வது 8வது 12வது தீர்மானங்கள் அதான் இந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடிய பள்ளிகளில் போய் இந்த பக்தியை பரப்புறது, பக்தி இலக்கியங்களுக்கு விற்கிறது. இதில் எதுவுமே வந்து முருகன் என்ற தொன்மத்தை பற்றிய ஒரு வரலாற்று இலக்கிய ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதா இல்லை.
Okay okay okay.
என்னமோ போட்டிருந்தாங்க, பன்னாட்டு அறிஞர்கள் அவங்க இவங்க வர்றாங்க, முருகனை பற்றி ஆய்வு பண்ணுறாங்கலாம்.
ஆமாம்.
ஆய்வு பக்திக்கும் அறிவியலுக்கும் ஒன்றுக்கு ஒன்று ஆகவே ஆகாது.
Okay okay.
நீங்கள் பக்தியை தூக்கி பிடிக்கிறதுன்னு முயற்சி பண்ணிட்டீங்கன்னா அறிவியலுக்கு இடமே இருக்காது.
அறிவியல் இருக்கு.
எப்படி ஆராய்ச்சி பண்ண முடியும்? இது உங்களுக்கு இப்போ இந்த இதே கணபதி உருவத்தை பற்றி ஒரு அறிவியல் அறிஞர்கள் மருத்துவ மாநாட்டில் போய் மோடி பேசினார். நமக்கு அன்னைக்கே வந்து இந்த உறுப்பு மாற்று சிகிச்சை இல்லை நம்ம ரொம்ப வளர்ச்சி பெற்றிருந்தோங்கிறதுக்கு சான்று யானை தலையை கொண்டு வந்து மனுஷனுக்கு ஓட்ட வச்சுட்டாங்க.
மனுஷன்.
மருத்துவர்கள்லாம் வாயை புத்திட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, என்னடா இப்படி ஒரு மனுஷன் பேசுகிறாரு, அது எங்கே அறிவியல் மாநாட்டில் வந்து மத மாநாட்டில எல்லாம் இல்லை. அந்த மாதிரி வேலையாயிரும் உங்களுக்கு.
Okay okay.
அதனால் இது வந்து ரொம்ப மோசமான போக்கு, சரிவு போக்கு.
சரி, இப்ப இந்த போக்கு வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய சித்தாந்தத்தை நோக்கி திமுக நகர ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம எடுத்துக்கலாமா?
அதாங்க, அதாவது ஆட்சி அதிகாரத்தை குறிக்கோளாக கொண்டு இதை கைப்பற்றணும்.
சரி சார். ஓகே
கைப்பற்றிய பிறகு எக்காரணத்தை முன்னிட்டும் இதை இழந்து விடக்கூடாது என்று பதவியை இலக்காக கொண்டதற்கு பிறகு இதெல்லாம் பசி வந்தில பத்தும் பறந்து போங்கிற மாதிரி ஆட்சி பசி வந்தில அனைத்தும் பறந்து போம் தான்.
ஓகே okay okay.
அதனால் நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம், என்ன வேஷம் வேணாலும் போடலாங்கிற மாதிரி ஆயிடுறாங்க.
சார், இந்த கல்வியை காவியாக்குற முயற்சி அப்படின்னு நம்மளுடைய ரவிக்குமார் சொல்ற.
அதான் அதான் இப்போ நம்ம ஏற்கனவே இந்திய அரசாங்கத்தினுடைய தேசிய கல்விக் கொள்கை ஒன்று வந்திருக்கு.
கல்விக் கொள்கை.
அதை பற்றி என்ன சொல்கிறோம்? அது என்னென்ன செய்யுதுன்னா, அது கமர்ஷியலைசேஷன், சென்ட்ரலைசேஷன், அப்புறம் சமயமயமாக்குறது, கம்யூனலைசேஷன், இந்த 3 C சொல்கிறோம். நீங்கள் அதே வேலையை தானே இது செய்யுதே. நான் என்ன சொல்கிறேன், இந்து அறநிலையத்துறை
அதான் சார், அவங்க ஸ்கூல்ல தானே பண்றாங்க, அதுல என்ன சிக்கல் வர?
அது அவங்க ஸ்கூலில் என்ன பாடம் கற்றுக் கொடுக்க போறீங்கிறேன்.
ம்.
பிரான்ஸில் வந்து அரசு நடத்துகிற பள்ளி, தனியார் நடத்துகிற பள்ளி, திருச்சபை நடத்துகிற பள்ளின்னு உண்டு.
ம்.
திருச்சபை நடத்துகிற பள்ளியில கூட நீங்கள் வந்து மத சின்னங்களோட வர முடியாது.
ஓகே.
திருச்சபை நடத்துகிற பள்ளியா இருந்தாலும் அதே சீருடை தான், அதே அடையாளம் தான்.
ம்.
ரெண்டாவது, திருச்சபை நடத்தக்கூடிய பள்ளியிலையும் நீங்கள் எதை கற்றுக் கொடுக்கணும்னா பைபிளின் படைப்பு தத்துவத்தை கற்றுக் கொடுக்க முடியாது.
ம்.
அமெரிக்காவில் டொனால்டு ரீகன் இவராக இருந்தார் பாருங்க, ரொனால்டு ரீகன் நாட்டோட அதிபராக இருந்தார்ல.
ம்.
அவர் திடீர்னு ஒரு நாள் என்ன சொன்னார்னா, நம்ம கல்லூரிகளில் பூராவுமே மாணவர்களுக்கு வந்து டார்வின் கோட்பாடை கற்றுக் கொடுக்குறாங்க, இது கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக இருக்கு, எனவே இனிமேல் ரெண்டையுமே சொல்லிக் கொடுங்க அப்படின்னாரு.
ம்.
இப்போ நம்ம ஊரில் வந்து சந்திர கிரகணம் எப்படி ஏற்படுது, சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுதுன்னா, நீங்கள் ஒரு பக்கம் இந்த இது போய் மறைச்சிக்குது, சூரியன் சந்திரனை மறைக்குது, சந்திரன் சூரியனை மறைக்குது, பூமிக்கு அதுக்கு இடையில ஒரு கோட்டில் வந்துருதுன்னு சொல்லியும் சொல்லிக்கணுமா.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்ன பண்ணணும், அதை பாம்பு போய் கவ்வுது பிடிக்குது, அதுக்கு பரிகாரமாக குளத்துக்குள்ள நின்றுக்கிட்டு தர்ப்ப புள்ள வச்சுக்கிட்டு கும்பிடும்.
சரி சரி.
இது ரெண்டையும் சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும்?
ம்.
அதுபோல் அவர் சொன்னார். அமெரிக்கா முழுவதும் இருக்கிற அறிஞர்கள் கடுமையாக அதை எதிர்த்தாங்க. நீங்கள் பைபிளினுடைய படைப்பு கோட்பாட்டை சொல்லிக் கொடுப்பதுன்னா கோயிலில் சொல்லிக் கொடுங்க, உங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுங்க, பள்ளிக்கூடத்தில் அது வர முடியாது. பள்ளிக்கூடத்தில் டார்வின் தத்துவம் தான் வரும். ஒரு கேள்விதான் நமக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய அரசு, திராவிட மாடல் அரசு, இந்த அரசு மாணவர்களுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாற்றை சொல்லிக் கொடுக்கிறதா? சுயமரியாதை இயக்க வரலாற்றை சொல்லிக் கொடுக்குறீங்களா? இடஒதுக்கீட்டு போராட்டத்தினுடைய வரலாற்றை சொல்லிக் கொடுக்குறீங்களா? கள்ளக்குடி போராட்ட வரலாறு தெரியுமா தமிழ்நாட்டில் மாணவர்களுக்கு? ஏன் இதெல்லாம் செய்யலை? இதை விட்டுட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்லிக் கொடுக்குறேன், முருக புராணம் சொல்லிக் கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம் இது? அப்ப தெளிவா அந்த அவங்க வேலை திட்டத்துக்கு நீங்க போய் பலியாயிடுறீங்கன்னு அர்த்தம்.
ம். சரி, இது
அவன் இதுல வந்துங்க, குஜராத்தில் பகவத்கீதையை பள்ளிக்கூடங்களில் பாடமா வைக்கணும்னு அந்த அரசாங்கம் முடிவு பண்றான்.
ம்.
ஆம் ஆத்மி கட்சி, காங்கிரஸ் ரெண்டுமே அதை ஆதரிக்குது.
ஓகே.
இவங்க என்ன அப்புறம் பாஜக எதிர்ப்பு?
இப்போ இவங்க நாளைக்கு வந்து நீங்கள் கந்த சஷ்டி கவசம் அப்படின்னா அண்ணாமலை நாளைக்கு ஒரு அறிக்கை விட்டு இது என்னது முருகனை பற்றி தான் சொல்லுவீங்களா, ராமனை பற்றியெல்லாம் சொல்ல மாட்டீங்களா என்றால் என்ன பண்ணுவீங்க? அப்போ எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா? மதச்சார்பற்ற அரசு அதுக்கு அதனுடைய வேலை இல்லை.
ஒரு அரசுடைய வேலை இது இல்லை.
அரசு இதை செய்யக்கூடாது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.